வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற குடிநீர் வந்து அதிமதுரம். இந்த வேர் ஸ்வீட்டாக இருக்கும், அதாவது இனிப்பாக இருக்கும். இந்த வேரே வந்து நச்சுட்டு வாயில் போட்டு பார்த்திங்கன்னா இனிப்பாக இருக்கும். சில பேருக்கு வறட்டு இருமல்னால நைட்டும் பகலுமா இருமிட்டே இருப்பாங்க, விடாது நான் ஸ்டாப்பாக இருமிட்டே இருப்பாங்க. அந்த சளினால் வரக்கூடிய அந்த வறட்டு இருமலை போக்கக்கூடிய வேர் தான் இது அதிமதுரம். இது வந்து நீங்கள் அஞ்சு கிராம் பத்து கிராம் இடையில நல்லா ஒரு நூறு எம்எல் தண்ணி வச்சு ஐம்பது எம்எல் வற்ற வச்சு இந்த டீ மாதிரி போட்டு குடிச்சிங்கன்னா, இரண்டு வேளை குடிச்சிங்கன்னா சளி இருமல், வறட்டு இருமல், சளி காய்ச்சல், இந்த வாய்ப்புண்ணு, வயிற்றுப்புண்ணு இது எல்லாமே குணமாகும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து இந்த பொடியை ஃபேஷியல் பண்ணலாம், அதாவது மாஸ்க் போட்டுக்கலாம், ஃபேஷியல் பண்ணலாம், கலர் கிடைக்கும். நல்லா டார்க்காக இருக்கிறவங்க இதே ஃபேஷியல் பண்ணிங்கன்னா நல்ல கலர் கிடைக்கும். பாருங்கள், அதிமதுரம் டீ.